இன்றைக்கி வந்து கொஞ்சம் கெத்தான மொமெண்ட்டு தான். புட்டு, இடியாப்பம் இதெல்லாம் அம்மா பெருசாக செய்யவே மாட்டாங்க. நான் எப்போ ஊருக்கு வரேனோ அப்போ தான் செய்வேன். அது பழகின புதுசுலையெல்லாம் நிறைய சொதப்பி வச்சுருப்பேன். கொஞ்சம் நல்லா பர்ஃபெக்டாக வந்து அவங்க திருப்தியாக சாப்பிட்றப்போ கொஞ்சம் கெத்தாக ஃபீல் ஆகும்ல, அந்த ஃபீல் தான் இன்றைக்கி. ஊருக்கு வந்துட்டு இடியாப்பம் செய்கிறேன் அப்படின்ட்டு அரிசி மாவு வந்து அங்கேருந்தே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். கொஞ்சமாக வந்து தண்ணி நல்லா கொதிக்கிறப்போ ஆயில், உப்பு இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அந்த சூட்டோடவே நல்லா கரண்டியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு, உங்களுக்கு ரொம்ப சூடாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஒயிட் கிளாத்தில் அப்படியே அந்த மாவை கொட்டி கீழே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி இப்படி அமுத்தி எடுத்தீங்க அப்படின்னா ஈவனாக எல்லாம் வந்து மாவு நல்லா பிசைஞ்சுக்கும். அதுக்கப்புறமா அந்த சூட்டோடையே நம்ம இடியாப்ப குழலில் போட்டு இந்த மாதிரி புழிஞ்சோம் அப்படின்னாவே புளியறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி வந்து நல்லா சாஃப்டாகவும் வந்துடும். ரொம்ப நேரம் வைக்க தேவையில்லை. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வச்சோம் அப்படின்னாவே போதும், சூப்பரான இடியாப்பம் ரெடி ஆகிக்கும். அது இடியாப்பம்லாம் ஸ்பெஷல் கிடையாது, இது எல்லாம் செய்கிறது தான். சாப்பிடவே சாப்பிடாதவங்ககிட்ட அதிகமாக செய்யாத இடத்துல வந்து செஞ்சு கொடுக்குறப்போ அவங்க நல்லா சாப்பிட்றப்போ ஒரு ஃபீல் வரும்ல, அதுதான் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு. எனக்கு இடியாப்பத்துக்கு தேங்காய் பாலை காட்டிலும் தக்காளி குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். நான் வந்து கொஞ்சம் தேங்காய் பாலும் செஞ்சுருந்தேன். அதே மாதிரி தக்காளி குழம்பும் வச்சு இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. Thank you.